தொழிலில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
நீண்ட காலமாக இருந்த கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி. உடல்நிலையில் பாதிப்புகளை கொடுப்பார். கவனத்துடன் இருப்பது சிறப்பு. தொழிலில் மாற்றம் முன்னேற்றம், கடன் நிவர்த்தி, நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி பலனாக அமையப்போகிறது. உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, புதிய பண வரவுகள் உண்டு. நீண்ட நாளாக முடங்கி இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. உங்களுடைய முடிவுகளில் முக்கிய கவனம் தேவை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
உலகெங்கும் வாழும் ஆன்மீக glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். 2025ஆம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷ ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இந்த சனி பெயர்ச்சி ஆனவுடன் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. முக்கியமாக மேஷ ராசி அன்பர்கள் புதிய முடிவுகள் எடுப்பதில் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. தொழிலில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. உடல்நிலை சார்ந்த விஷயங்கள் மிக மிக அக்கறை கொள்ள வேண்டிய முக்கியமான சனி பெயர்ச்சி பலனாக இருக்க போகிறது. முக்கியமாக கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமான கவனம் தேவை. குழந்தை பேறு சார்ந்த விஷயங்களை மிகப்பெரிய ஒரு மாற்றம், குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக நீங்கள் உடல் நலத்தில் கவனம் கொள்வது சிறப்பு. ரிஷப ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல மாற்றம் முன்னேற்றம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பதவி உயர்வு, அதே போல் சம்பள உயர்வு, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளில் ஒரு நிவர்த்தி, குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வருஷமாக இருக்க போகுது. முக்கியமாக நீண்ட காலமாக இருந்த கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நிவர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய பேர் வெளிநாடு போவதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு சுமூகமான சூழ்நிலை, அதாவது வேலை வாய்ப்பு, அங்கேயே வந்து பிஆர் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலையும் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. மிதுன ராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் வரப்போகிறார். இந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடியது கர்மஸ்தானம். கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வரக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பேருக்கு கிடைக்கக்கூடிய வருஷமாக இருக்க போது. வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலமான சூழ்நிலை, வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டு. நீண்ட நாளாக விற்க முடியாத வீடு விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே போல் இந்த காலகட்டத்தில் தொழிலில் மாற்றங்கள், தொழிலில் முன்னேற்றங்கள், பலவிதமான வாய்ப்புகள், கடன் பிரச்சனையிலிருந்து நிவர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. கடக ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராசிக்கு 9ஆம் இடத்தில் பாக்யஸ்தானத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். நீண்ட காலத்திற்கு பிறகு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போது. தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள், அவமானங்களுக்கு ஒரு நிவர்த்தி கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இருக்க போகுது. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய கணவன் மனைவி ஏற்பட்ட கருத்து வேறுபாடு தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக இருக்க போகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, முக்கியமாக கடக ராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. சிம்ம ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். அஷ்டமஸ்தானத்தில் பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவான் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உடல்நிலையில் பாதிப்புகளை கொடுப்பார். கவனத்துடன் இருப்பது சிறப்பு. நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுதலையை ஏற்படுத்தக்கூடிய பயிற்சி பலனாக இருக்கக்கூடிய பயிற்சி. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசி அன்பர்களுக்கு தொழிலில் கடன் ஏற்படுவதற்கான சூழ்நிலை உண்டு. கவனம் தேவை. தொழில் மாற்றம் செய்யக்கூடாது, வேலை மாற்றம் செய்யக்கூடாது. வேலையில் அதிகமான கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்கப்படுகிறது. முக்கியமாக சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருக்கக்கூடிய வருஷம். திருமணத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கணவன் மனைவி உறவுகளில் அதிகமான கவனத்துடன் இருக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது.
kanni rasi அன்பர்களுக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு kanni rasi அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி பலனாக சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. முக்கியமாக வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாங்கக்கூடிய யோகம், அதே போல் உடல்நிலை பாதிப்பில் இருந்தவர்களுக்கு நிவர்த்தி, தொழிலில் மாற்றம், முன்னேற்றம், கடன் நிவர்த்தி, வேலை செய்யக்கூடியவர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு வேலை வாய்ப்பு, வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து மாற்றம், பதவி உயர்வு, தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி பலனாக சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. துலா ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் சனி பகவான். 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் சத்ரு நாசத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போகிறார். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கிலிருந்து விடுதலை, முக்கியமாக நீண்ட நாளாக தொடரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, கடனிலிருந்து ஒரு விடுதலை, வேலையில் மாற்றம், வேலையில் முன்னேற்றம், வேலையில் இருந்த நெருக்கடி நிவர்த்தி. முக்கியமாக துலா ராசி அன்பர்களுக்கு திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய தொல்லைகள் நிவர்த்தியாகும். அதே போல் திருமண யோகத்தை இந்த சனி பகவான் கொடுக்க போகிறாரு. குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்க போகுது. முக்கியமாக இந்த துலா ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பயிற்சி பலனாக அமையப்போகிறது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான் பயிற்சியாகிறார். அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுதலை, நீண்ட நாளாக இருக்கக்கூடிய உங்களுடைய கடன் பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி, உங்களுக்கு ஏற்பட்ட அவமானங்கள், கஷ்டங்கள், பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. உடல்நிலை பாதிப்பில் இருந்தவங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சியாக இருக்க போகுது. அதே போல் விருச்சக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வருஷமாக இந்த சனி பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் விருச்சக ராசி அன்பர்களுக்கு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நெருக்கடி நிவர்த்தி ஆகக்கூடிய வருஷம். வேலை மாற்றம், முன்னேற்றம், நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சி பலனாக இருக்க போகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு 4ஆம் இடத்தில் சனி பகவான் பயிற்சியாகிறார். 4ஆம் இடத்தில் பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் நீண்ட நாளாக ஏங்கி இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்க போகிறாரு. அதே போல் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, வேலையில் பதவி உயர்வு, வேலையில் இடமாற்றம், அரசாங்க வேலை வாய்ப்பு, வீடு வண்டி வாகன யோகம், உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு ஒரு நிவர்த்தி, அதே போல் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சி பலனாக இந்த பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மகர ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனையிலிருந்து ஒரு நிவர்த்தி, தொழிலில் மாற்றம் முன்னேற்றம், புதிய பண வரவுகள் உண்டு, வீடு வண்டி வாகன யோகம் உண்டு. நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், கணவன் மனைவி கருத்து வேறுபாடிலிருந்து ஒரு நிவர்த்தி. கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஜென்ம சனியிலிருந்து விடுதலை. நீண்ட நாளாக முடங்கி இருக்கக்கூடிய தொழிலில் ஒரு முன்னேற்ற பாதையை நோக்கி நகரக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக இருக்க போகிறது. வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் மாற்றம், வயதானவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை, வீட்டில் பல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலகட்டம், வண்டி வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி பலன்கள். முக்கியமாக கும்ப ராசி என்பவர்களுக்கு நீண்ட நாளாக தடைப்பட்ட விஷயங்கள், திருமணம், வேலை வாய்ப்பு, தொழிலில் பிரச்சனைகள், அவமானங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. மீன ராசி அன்பர்களுக்கு ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆக போகிறார். ஜென்ம ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய முடிவுகளில் முக்கிய கவனம் தேவை. அதாவது தொழிலில் முதலீடு செய்வது சிறப்பில்லை. வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனம் தேவை. தொழிலில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் செய்யக்கூடாது. உடல் ரீதியான பாதிப்புகள் வரும். உடல் பாதுகாப்பு தேவை. மன ரீதியான தொந்தரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைய வாய்ப்பு உண்டு. தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனம் தேவை. முக்கியமாக மீன ராசி அன்பர்கள் இந்த சனி பெயர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டத்தில் அனைத்து விதமான முடிவுகளிலும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கக்கூடிய பயிற்சி பலனாக இந்த சனி பகவானுடைய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
புனித மந்திரங்கள், ஆத்மார்த்தமான ஆன்மீக பாடல்கள் மற்றும் ஊக்கமளிக்கும் பக்தி கதைகள் இப்போது உங்கள் விரல் நுனியில். ஆலயாவை டவுன்லோட் செய்து உங்கள் ஆன்மீக பயணத்தை இன்றே தொடங்குங்கள். ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் இப்போது அவைலபிளாக உள்ளது.